Tamil மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஓட்டர் ஐடி எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது, பூத் ஸ்லிப் வாக்காளர் பட்டியல் எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி சரிபார்க்கிறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் என்விஎஸ்பின்னு டைப் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைரெக்டாக வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கூட நீங்கள் வெப்சைட்குள்ளே போய்க்கலாம். இந்த ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் வெப்சைட்டில் ஓட்டர் ஐடி சம்மந்தமாக பல்வேறு சர்வீஸ் சம்மந்தமாக ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அதில் ரைட் சைடில் சர்ச் இன் எலக்ட்ரால் ரோலுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஓட்டர் ஸ்லிப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றது தெரிஞ்சுக்கலாம். செலக்ட் லாங்குவேஜில் தமிழ்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில் டென் டிஜிட்டில் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை இதில் பதிவு பண்ணிக்கோங்க. ஸ்டேட்டில் தமிழ்நாடுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கேப்சாவை சரியாக டைப் பண்ணிவிட்டு சர்ச்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை விவரங்கள் எல்லாமே தெரியும். அதுக்கு ரைட் சைடில் வியூ டீட்டெயில்ஸுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை சம்பந்தமான விவரங்கள் அனைத்தையும் நீங்கள் லெஃப்ட் சைடில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எந்த வாக்குச்சாவடியில் வாக்களிக்க போகிறீங்க, எந்த பூத்தில் ஓட்டு போட போகிறீங்கன்றத தெளிவாக இந்த பேஜில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் உங்களுடைய பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் எல்லாமே இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கடைசியாக வாக்காளர் தகவல்களை அச்சிடவும்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். பிரிண்ட் ஓட்டர் இன்ஃபர்மேஷன் இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டைக்கான பூத் ஸ்லிப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஸ்கூல் எந்த பூத்தில் வாக்களிக்க போகிறீங்களோ இந்த ஓட்டர் ஸ்லிப்பை காட்டினீங்கன்னா உங்களுடைய பெயரை ஈஸியாக தேடி எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இதே வெப்சைட்டில் ஓட்டர் ஐடி கார்டை டவுன்லோட் பண்ணுறது இ எபிக் டவுன்லோடுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி லாகின் பண்ணாதான் நீங்கள் இ எபிக்கை டவுன்லோட் பண்ண முடியும். இது வரைக்கும் லாகின் பண்ணாதவங்க சைன் அப்புன்ற ஆப்ஷனை கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய சைன் அப் மூலமாக ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் மூலமாக லாகின் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் இ எபிக் டவுன்லோடுன்னு ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பதிவு பண்ணிவிட்டு செலக்ட் ஸ்டேட்டில் தமிழ்நாடுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. சர்ச்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய தகவல்கள் எல்லாமே கீழே ஷோ ஆகும். எல்லாம் சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய கைபேசி எண்ணுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி எண்ணை பதிவு பண்ணிவிட்டு வெரிஃபைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய இ எபிக் பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த இ எபிக்கை நீங்கள் கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து ஐடி கார்டாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் இந்த ஓட்டர் ஐடியை லேமினேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓட்டர் ஐடி இல்லாதவங்க இந்த இ எபிக் ஐடி கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் வாக்களிச்சிக்கலாம். உங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை எண்ணே தெரியாதவங்க ஓட்டர் ஐடியை ஆன்லைனில் எப்படி தேடி கண்டுபிடிக்கிறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதற்கு கூகுளில் எலக்ட்ரால் ரோலுன்றதை கொடுத்து சர்ச் பண்ணிக்கோங்க. எலக்ட்ரால் ரோலுக்கான வெப்சைட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாக்காளர் பட்டியலை டவுன்லோட் பண்ணுறதுக்கு பிடிஎஃப் இ ரோலுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மாநிலத்தை தேர்வு பண்ண சொல்லும். தமிழ்நாடுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க.
இந்த எலக்ட்ரால் ரோல் பேஜில் லெஃப்ட் சைடில் final publication of electoral roll two thousand twenty ஃபோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை, voter id card எந்த மாவட்டத்தில் இருக்குதுன்றதை தேர்வு பண்ண சொல்லும். அந்த மாவட்டத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. அடுத்தது சட்டமன்ற தொகுதின்ற ஆப்ஷனில் உங்களுடைய வாக்கு எந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்குதுன்றதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக சமர்ப்பிக்கின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் உள்ள வாக்குச்சாவடி மற்றும் ஊருடைய பெயர் லெஃப்ட் சைடில் இருக்கும். உங்களுடைய ஓட்டு எந்த ஊரில் எந்த தெருவில் இருக்குதுன்றத இந்த பக்கத்தில் நீங்கள் தேடி பாருங்கள். உங்களுடைய ஊருக்கான பெயர் லெஃப்ட் சைடில் இருக்கும். அதை ஒன் பை ஒன்னாக ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஊர் எந்த ஊரோ அந்த ஊருக்கான தெரு பெயர் ரைட் சைடில் இருக்கும். உங்களுடைய தெரு பெயர் மற்றும் வார்டு எண் எல்லாமே ரைட் சைடில் இருக்கும். வாக்காளர் பட்டியலை டவுன்லோட் பண்ணுறதுக்கு லெஃப்ட் சைடில் பள்ளியோடைய பூத்தோடைய பெயர் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து கேப்சாவை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். கேப்சாவை சரியாக டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாக்காளர் பட்டியல் பிடிஎஃப்பில் டவுன்லோட் ஆகிடும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா உங்களுடைய வார்டு மற்றும் தெருவில் எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறாங்களோ அவங்களுடைய விவரங்கள் எல்லாத்தையுமே இதில் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பெயர் இந்த வாக்காளர் பட்டியலில் எந்த இடத்துல இருக்குதுன்றதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அதில் உள்ள வாக்காளர் வாக்காளர் அடையாள அட்டை எண்ணையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பூத் ஸ்லிப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way to tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.